அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. உங்கள் T N driver Ibrahim. அன்புள்ள தமிழ் சொந்தங்களே, ஒரு கேள்வி. Ravichandran one four eight one பார்த்துக்கிறங்க. அன்புள்ள ஆசானே, உங்களிடம் கேட்டால் தெளிவான பதில் கிடைக்கும். நமது நாட்டில் சில ஓட்டுநர்கள் வண்டியை ஓட்டிக்கொண்டு என் உயிர் மயிருக்கு சமம், இவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் விளக்கம் என்ன? ஓகே, இதான் இதாங்க இந்த இருக்கு சாட்சிக்கு ஜெராக்காஸ் ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரி, இப்போ முதல்ல நம்ம நாட்டில் வந்து இந்த மயிருன்னு சொல்லுவோம், அது முடி தானே. இப்போ நம்ம முதல்ல இதுக்கு இந்த இந்த வார்த்தை சொல்ல முன்னாடி சில எல் அதாவது என்னுடைய இதில் வந்து நிறைய கேரளா மக்களை ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய கால் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு அப்புறம் இது இந்த வீடியோ ஆன் பண்ணலாம். அதாவது கேரளா என் சேட்டா அண்ட் ஸ்திரீமார்களே, சேட்டா அண்ட் ஸ்திரீமார்களே, ഈ வீடியோ நீங்கள் நோக்கினால் இதில் வரக்கூடிய வார்த்தை மயிர், தயவு செய்து எங்களுடைய பாஷையில் அந்த வார்த்தையை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். எங்களுடைய பாஷையில் அது முடிதான். தயவு செய்து இதை பார்க்கும் கேரளத்து மக்கள், அதே முதல்ல சொல்லிட்டேன், சேட்டான் ஸ்திரீமார்கள் எந்த விதமான தப்பாக நீங்கள் நினைக்க வேண்டாம், தெட்டாயிட்டு நினைக்க வேண்டாம். நீங்கள் இவ்வார்த்தை எங்கட தமிழானு மலையாளத்தில் அல்ல. நீங்கள் வீடியோ நோக்கும்போது எங்களுடைய பாசையில் அது அல்ல, எங்கட பாசையிலானு. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு மாப்பு கோருதுங்க. ஓகே, இப்போ வீடியோண்ட உள்ள போகலாம். இப்போ சில டிரைவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரியே என் உயிர் மயிருக்கு சமம் என்ன ஒரு வண்டி அதிக வேகத்தில் போகிறதும் ஒரு ஓவர்டேக் பண்ணி போகிறதுமா நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வீடியோவில், இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள், இந்த மாதிரி ஸ்டேரிங்கை விட்டு பாட்டு போட்டு டான்ஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அப்பாற்பட்டவன் நான். அவர்களை ஏற்றுக்கொள்வேன். அவர்கள் செய்யக்கூடிய கர்மாந்தரத்தையும் கர்மாந்தரமான பேச்சுகளையும் ஒரு காலம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். புரியுதா? எல்லாரும் ஒரே டிரைவர் தான் என்று சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் எடுத்த தொழில் வேறு முறை, புரியுதா? அவங்க எடுத்த தொழிலே என்ன முறையில் எடுத்தாங்களோ எனக்கு தெரியல. யாருக்கு? இந்த மாதிரி பதிவு போடுற ஆட்களுக்கு. ஓகே, இப்போ விக்கிரவாண்டியில் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அதில் இறைவன் புண்ணியத்தில் யாருக்கும் அடி இல்லை, லேசான ஒரு காயம் தானே. நானும் அந்த வீடியோலாம் பார்த்தேன். இந்த இடத்துல இந்த தடுப்பு இருக்குன்னு அந்த டிரைவர் அடிக்கடி போய் வந்தவருக்கு தெரியும். இப்போ நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கிலோமீட்டர் போனால் ஒரு சிறு பள்ளம் இந்த இடத்துல இருக்குன்னா நம்ம மெமோரியில் அது இருக்கும், இந்த இடத்துல இந்த பள்ளம் இருக்குது அப்படின்னு. சரி, ஓகே. அது இல்லாமல் கடையநல்லூர் பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட் பார்த்தோம், புளியங்குடியா ஏதோ ஒன்று. அதில் எத்தனை பேர் அவுட்டு, ரெண்டு பேர் கவலைக்கிடம், மூணு பேருக்கு கால் போச்சு. ஒரு நியூஸ் நம்ம கேள்விப்படுறோம்ல. இப்படி நிறைய ஆக்சிடென்ட்டுகளை கேள்விப்படுறோம். பொதுவாகவே சொல்லுவோமே, ஒரு டிரைவர் இந்த வார்த்தை சொன்னவர் ஒரு வண்டி, அவருடைய வண்டியை ஒரு ஆள் ஸ்பீடில் ஓவர்டேக் பண்ணி போட்டி காம்படிஷனில் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறாருன்னா இவர் என்ன நினைப்பார்? வந்து வர்றா நீ என் உயிர் என் மயிருக்கு சமண்டான்னு இவரும் விட மாட்டார். அப்படி தானே? நல்லா கவனிக்கணும். பின்னாடி பாசஞ்சர் இருக்கிறாங்க, பிள்ளைகட்டிங்கள் இருக்குது, தாய் தாப்பா எல்லோரும் உட்காந்துருப்பாங்க. அவங்க என்ன அர்ஜென்ட்டு போகிறாங்க, என்ன வேலைக்கு போகிறாங்க, என்ன கல்யாணத்துக்கு போகிறாங்க, என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, யாருக்குமே தெரியாது. அப்போ அந்த டிரைவர் என்ன முடிவு எடுக்காரு? என் உயிர் என் மயிருக்கு சமம். அவர் ஓப்பனாக வீடியோ போடுறாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? போ, அது எந்த நேரத்தையும் அடிப்பேன், எந்த நேரத்தையும் சாவுவேன், எப்படி அப்படின்னா நீ ஓவர்டேக் பண்ணி உன்னை ஒருத்தன் அடித்து போயிட்டான்னா நீ அவனை என்ன பண்ணுவ? அந்த எண்ணம் இருக்கிறவங்களுக்கு அது விடாது. நீ என்னைய ஓவர்டேக் பண்ணிட்டு போறியா, என் உயிர் என் மயிருக்கு சமண்டா, பாடுறப்ப பார்ப்போம் ரெண்டு பேரும் வந்து பாரு அப்படின்னு நீ காம்படிஷன் அவன் காம்படிஷன் அப்படி போக வேண்டிய நிலைமை வரும். ஆக்சிடென்ட்டுக்கு நூற்றுக்கு நூறு சான்ஸ் இருக்குது அதில். ஒன்று, இந்த மாதிரி ஓட்டுநர்களோடு நீங்கள் பயணிப்பதே ரொம்ப கவனமாக இருங்க, புரியுதா? ஒன்று. ரெண்டாவது, இவர் இப்படி சொல்வதனால் இவர் இப்படி சொல்வதனால் என் உயிர் என் மயிருக்கு சமம் என்று சொல்வதனால் இவர் வீட்டு இவரை நம்பி இவருக்கு இருக்கின்ற அந்த குடும்ப பின்னாடி இருக்குல்ல பாரம், அதையும் இவர் அந்த இடத்துல மறந்து விடுகிறார். அந்த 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 வீடும் இவருக்கு இழப்பாகி விடுகிறது. யாருக்காக நம்ம வண்டி ஓட்டுகிறோம்? நமக்காக வண்டி ஓட்டுகிறோமா? நாம் இந்த வார்த்தையை சொல்லி அதில் ஒரு பத்து ஐம்பது லைக்கு, பத்து ஐம்பது கமெண்ட்ஸ், வெரி குட் நண்பா, இங்கே பின்னாடி இருக்கிற ஆட்கள்லாம் அதை பாருங்கள் கமெண்ட்ஸில், வெரி குட் நண்பா, சூப்பர் நண்பா, எது என் உயிர் மயிருக்கு சமங்கிறது. ஒரு ஓட்டுநர் சீட்டில் உட்காந்துட்டு வண்டி ஓட்டிட்டு போய்கிட்டு இந்த வார்த்தையை பேசுகிறாரு.
இதனுடைய கடைசியில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் இருக்கு, அதை நான் கடைசியில் சொல்கிறேன், அங்கே தான் ஹைலைட்டே இருக்குது. சரியா? இப்போ இல்லை, கடைசியில். ஆனால் இவருடைய எண்ணம் தான் என்ன, பின்னால் இவ்வளோ லோடு இருக்குது வண்டியில், இந்த லோடு யாருக்கு சொந்தம், இந்த வண்டி யாருக்கு சொந்தம், உங்கள் உயிர் யார், நீ ஓட்டுறிய, நீ சொல்கிறீங்கல்ல நீங்கள் என் உயிர் மயிருக்கு சமம்னு, இந்த உயிர் யாருக்கு சொந்தம், உன்னை நம்பி உன் வீட்டில் ஏழு குடும்பம் இருக்க, இது யாருக்கு சொந்தம்? ஆ, இது ஒரு ட்ரெண்டா? அது யாரோ ஒரு ஆள் சொன்னார் ஒரு காலத்தில், அதை அவர் அதுக்கே வாழ்ந்தார், அதுக்கே இறந்து போனார் இல்லையா? அந்த வார்த்தையை பிடிச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது இப்போ மற்ற ஓட்டுநர்கள்லாம் என்ன பார்ப்பாங்கன்னா என்ன மாதிரி சிந்திக்க மாட்டாங்க. நல்லா கரெக்டாக தானே போட்டிருக்கான், கிளீனாக சொல்கிறானே, சாவை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய, அது அது ஒரு ட்ரெண்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. சாவை நே சாவுறதுக்காக வண்டி ஓட்டுறோம், இல்லை சாவுறதுக்காக வண்டி ஓட்டுறோன்னு கேட்க, ஏ எதார்த்தமாக அடிச்சு போச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சு, செத்துட்டா அது வேற விஷயம். அது ஏன் அது அது ஏன் அந்த வசனம் போடுறீங்க? எதுக்கு? உயிருக்கு மயிருக்கு சமம்னா அது நிறைய வேலை இருக்குது சாவுறதுக்கு, புரியுதா? வண்டியோட கொண்டு பாசஞ்சரை கொண்டு போய் அடிக்கிறது, ஒருத்தவங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டானா காம்படிஷனில் விடக்கூடாதுடா அவனு சொல்லி துரத்திட்டு போய் அடிக்கிறது, அப்படி இல்லை. இது உங்களை நல்ல எண்ணத்தில் கொண்டு சேர்க்காது, மறந்துடாங்க. ஆனால் நீங்கள் அடிக்கடி மரணத்தை கேட்குறீங்க, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. மரணத்தை நீங்களே எதிர்பார்க்குறீங்க, பெரிய தவறு இல்லையா அது? வண்டியில் இத்தனை பாசஞ்சர் இருக்கு, வண்டியினுடைய பாரத்தை அது தூக்குது, அதுக்கு ஒரு முதுகு அது, அப்படித்தானே? அந்த முதுகில் வச்சு தான் நீங்கள் அந்த வண்டியில் ஆட்களை வச்சு தான் கொண்டு போகிறீங்க, எவ்வளோ பாரம். ஆனால் அந்த ஆட்கள் எல்லாருமே ஒவ்வொரு ஸ்டேஷனில் இறங்கிட்டாங்கன்னா பாசஞ்சர் அந்த வண்டி காலியாக போகும், அப்படித்தானே? காலியாக போனாலும் அதனுடைய பாரம் குறைஞ்சி போச்சு இல்லை. ஆனால் ஓட்டக்கூடிய நீங்கள் தனிப்பட்ட முறையில் அந்த வண்டி பஸ்ஸு எம்டியாக இருக்கும்போது, லாரி எம்டியாக இருக்கும்போதோ, ட்ரெய்லர் எம்டியாக போனீங்கன்னா உங்களுடைய முதுகுல ரெண்டு டன்னுக்கு மேலே சுமையை இருபத்தி நாலு மணி நேரம் அந்த சீட்டில் வந்து சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. புரியலையா? புரியும், நல்ல யோசனை பண்ணி பாருங்க. ஏன்னா நீங்கள் அந்த சிந்தனைக்கெல்லாம் வரமாட்டீங்களே. என்னென்ன டைலாக், பஞ்சு டைலாக் இருக்கு அதுதானே போடுறீங்க, புரியுதா? இதுக்கு தான் சொன்னேன், இதுக்கு நானும் அப்பாற்பட்டவன். தொழிலை எப்படி நடத்தணும், தொழிலை எப்படி கொண்டு போகணும், இந்த தொழில்னால யாருக்கு பிரயோஜனம், யாரை பிரயோஜனம் ஆக்கி கொண்டு வரணும், யாருக்கு சொல்லி கொடுக்கணும், புரியுதா? நல்ல விதமான முறையில் கொண்டு வந்து நல்ல விதமாக ஆண்டவன்ட்ட கொண்டு போய் சேரணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். உங்க எண்ணம் அப்படியே இல்லையே, புரியுதா இல்லையா? ஆனால் அந்த ரெண்டு டன்னுக்கு மேலே நாலு டன் அஞ்சு டன்னு நீங்கள் முதுகுல ஒவ்வொரு தடவையும் சுமந்து போகிறது உங்கள் குடும்பத்தை, புரியுதா? வண்டி கூட சுமையை இறக்கி விட்டுடும், போயிட்டு வான்னு. இந்தா உனக்கு இந்தா தஞ்சாவூர் வந்துருச்சு, இந்தா மதுரை வந்துருச்சு, இந்தா புதுக்கோட்டை வந்துருச்சு, எல்லாம் இறங்கி கடைசியில் காலி, வண்டி டிப்போக்கு போகுது, காலியாக போகுது. அது சுமையை நீங்கிருச்சு. ஆனால் நீங்கள் அந்த டிப்போவில் கொண்டு அந்த வண்டியை சேர்த்து உங்கள் ஸ்டாண்டில் கொண்டு நிப்பாட்டி, நீங்கள் தூங்குற இடத்துல கொண்டு நிப்பாட்டி தூங்குற வரைக்கும், விடியற்காலம் மறுபடியும் தொடங்குற வரைக்கும் உங்களுடைய முதுகுல பல டன்னு சுமந்துக்கிட்டு தான் அலையிறீங்க. யார் அது அந்த டன்னு, அந்த சுமை? உங்கள் குடும்பம். நீங்கள் அதை மறந்துடாதீங்க, புரியுதா? உங்களுக்கு இந்த சிந்தனையெல்லாம் வராது.
என்னைக்கு ஸ்டேரிங்கில் உட்காந்து வண்டி ஓட்டிக்கிட்டு பாட்டு போட்டுக்கிட்டு டான்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை விடுறீங்களோ அன்னைக்கு நீங்கள் தொழிலுக்கு மரியாதை கொடுக்குறீங்கன்னு அன்னைக்கு நான் முடிவு பண்ணுறேன். சரியா? அது வரைக்கும் என்னோட இருக்கிறவங்க என்ன போட்டிருக்காரு பத்தியலா, எவ்வளோ அழகாக போட்டு, இவர் டிரைவர் தான், என் அன்புள்ள ஆசான்னு போட்டிருக்காரு. நானா சொல்லி கொடுத்தா இப்படி சொல்லுன்னு புரியுதா இல்லையா உங்களுக்கு? இந்த பேர் எடுக்கணும்னா அவர் மனசில் ஏறணும். அதை விட ஒரு மனசு இறைவன்ட மனசில் ஏறணும்னா ஒரு தற்பெருமை இருக்கக்கூடாது, ஒரு சின்ன பெருமை இருக்கக்கூடாது. புரியுதா? என்ன இறைவன் சாதாரண விளையாட்டா? அப்படின்னா உங்களுடைய எண்ணம் தான் என்ன? இந்த வசனம் போட்டு வண்டி ஓட்டுறதுக்கு எண்ணம் தான் என்ன? என்ன காரணம் இப்படி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என்ன காரணம் சொல்லுங்க. ரொம்ப ஒரு மோசமான வார்த்தை இல்லையா அது? இப்போ அதுக்காக தான் வண்டி ஓட்டுறீங்களா? அப்போ அப்போ பாசஞ்சர் இருந்தாலும் பார்க்க மாட்டீங்க, ஒன்றுமே பார்க்க மாட்டீங்க, லோடும் பார்க்க மாட்டீங்க. எவனா எவனா குறுக்க வந்துட்டானா, ஏ உயிருக்கு மயிருக்கு சமண்டா, வாடா வந்து வர்றா, போடுறா, நீ போடு நான் போடு, அப்படிதானா? என்ன ஐயா இது நியாயமா? இது நீங்கள் பப்ளிக்கில் ஒரு சோசியல் மீடியாவில் போடுறதுனால தான் பல பேர் அதே டிரைவர் தான். அப்போ இந்த டிரைவர் எப்படிப்பட்ட டிரைவரு? உங்களை விட மேலான ஒரு அழகான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. புரியுதா? அவரும் டிரைவர் தானே, அப்போ நானும் ஒரு டிரைவர் தானே, என்கிட்ட வந்து கருத்து கேட்குறாரு. பாய்கிட்ட கேட்டால் ஒரு கருத்து விளக்கமாக தெரியும்னு சொல்லிட்டேன்லப்போ, புரிஞ்சுக்க. இந்த வீடியோவை நான் பெருசாக இழுக்க விரும்பல. உங்களுடைய எண்ணங்களை மாற்றுங்க, தொழிலை தொழிலாக எடுங்க. கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கான். எந்த நேரம் போகிற வண்டி நம்மளாம் நாளாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன், திடீர்னு பூமி விரிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சது, உள்ளே போயிட வண்டி தான். புரியுதா? மறந்துடாதீங்க. நீங்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க, உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. இந்த மாதிரி சொல்லி ஒரு பத்து லைக், ஐம்பது லைக்கு, ஐம்பது வியூவர்ஸ் வந்தோன்னா ஆ ஓகோ வந்துருச்சு பற்றியா, போடுறா, அடுத்தது போடு, எப்படி அடுத்த வசனத்தை போடு. அதே போல தான் இன்னொன்று சொன்னேன், நாங்களாம் உயிரை வந்து சாவை நேருக்கு நேராக பார்த்தவன், அப்படி ஒரு வசனம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் வண்டியிலே உட்காந்து பார்க்கணும்? அப்போ நீங்கள் சாவை நேர நேரடியாக பார்க்குறாலும் வண்டியை அவ்வளோ ரோடை வச்சுக்கிட்டு அது யாருக்கு சொந்தம், அந்த வண்டி யாருக்கு சொந்தம்? சரி, உங்கள் உயிர் மேலே தான் உங்களுக்கு மரியாதை இல்லை, நீங்கள் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சாவெல்லாம் நாங்கள் நேரடியாக பார்க்குறோம். ஒரு வண்டி ஆக்சிடென்ட்டாக கிடக்கு, அதை போட்டால் கட்டிட்டு பார்த்தீங்களா, டிரைவரை பார்த்தீங்களா, ஓட்டுநரை, சாவுக்கா நாங்கள் நேரடியாக அவன் நிலைமை என்ன, அவன் குடும்ப நிலைமை என்ன, அதெல்லாம் கிடையாது. வசனம் நல்லா தான் இருக்கு, ஆ வசனம் நல்லா தான் இருக்கு. சாவை நேருக்கு நேராக பார்க்குறாள்னா அது நிறைய இருக்கு, வண்டியில் தேவையில்லை. எத்தனை பாசஞ்சர் பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்கு நம்மளை நம்பி. ஆ கடைசியாக ஒன்று சொல்கிறேன், படைத்த இறைவன்கிட்ட நீங்கள் எது வேணாலும் கேளுங்க, நல்லா காது கொடுத்து கேட்டுக்கிறீங்க. இதான் இதான் ஹைலைட் கடைசியாக நான் சொன்னது. படைத்த இறைவன் கிட்ட நீங்க எதை வேணாலும் கேளுங்க, உங்களுடைய மரணத்தை உங்களுக்கு மரணம் வருவரை கேட்டு விடாதீர்கள்.
இறைவன் எதை கேட்டாலும் கொடுத்து விடுவான், மறந்துடாதீங்க, புரியுதா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவன் இடத்தில் மரணத்தை கேட்காதீர்கள்னு சொல்றாங்க. உங்கள் மரணம் வரும் வரைக்கும் உங்களது மரணத்தை இறைவனிடம் கேட்காதீர்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.